Brain freeze நோய் மூலம் தமிழகத்தில் இதுவரை அறுபத்தைந்தாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதை தடுக்கும் நோக்கில் ஆ, அம்மா.
ஒரு பக்கம் அரசாங்கத்தின் அலட்சியம் தான் காரணம்னு மக்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மக்களின் மெத்தன போக்கு தான் காரணம்னு அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் எழுபதாயிரம் பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க.
இதுவரை எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இங்கு காணப்படும் அவல நிலையானது மிகவும் வருத்தத்துக்குரியது.
இறந்த எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கும் ஆழ்ந்த இரங்கல்.
So far, seventy-five thousand people have died.
இதுவரைக்கும் எழுபத்தைந்தாயிரம் பேருக்கு மேல இறந்திருக்காங்க.
சற்று முன் வந்த தகவலின்படி தமிழகத்தில் brain freeze நோயால் ஒரு லட்சம் பேருக்கு மேல் உயிரிழந்துள்ளனர். பலி எண்ணிக்கை மிகவும் அமைச்சர் முத்தையா தெரிவித்துள்ளார்.
ஒரு லட்சம். சாவாங்க, இன்னும் செத்து விழுவாங்க.